கலைஞர் செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இது குற்றம் தேடி, நான் CR Angayarkanni. ஒத்த ஆளு ஒரு ஃப்ளைட்டையே ஹைஜாக் பண்ணி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒருத்தரை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். டிபி கூப்பர்னு மீடியா மூலமா அறியப்பட்ட டான் கூப்பர். ஒரு ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்றதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. It is such a wise crime. ஆனா நிறைய இந்த மாதிரி ஹைஜாக் சம்பவங்கள்ல ஈடுபட்ட குற்றவாளிகளை போலீஸ் அடையாளம் கண்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த டிபி கூப்பர் மட்டும் 50 வருஷமா போலீஸ் கிட்ட சிக்காம இருக்கிறாரு. முதல்ல இந்த டிபி கூப்பர் எப்படி இந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணாரு, அவர் எதிர்பார்த்த பணத்தை வாங்கிட்டு அந்த பறக்கிற ஃப்ளைட்ல இருந்து எப்படி தப்பிச்சு போனாரு, இந்த டிபி கூப்பரை கண்டுபிடிக்க போலீஸ் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இந்த எல்லா கேள்விகளுக்குமான பதிலை அடுத்தடுத்து பார்க்கலாம். 1971 நவம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு அமெரிக்கால இருக்க போர்ட்லாண்ட் ஏர்போர்ட்ல டான் கூப்பர்ன்ற ஒருத்தர் ஷீட்டல் ஏர்போர்ட்டுக்கு போறதுக்காக 2:45 ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் எடுத்திருக்கிறாரு. இந்த டான் கூப்பர் எப்படி இருந்தார்னா, 40 வயசு தோற்றத்துல கூலர்ஸ்லாம் போட்டுக்கிட்டு கையில சூட் கேஸ் வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் பிஸ்னஸ் மேன் மாதிரி இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சாஃப்டா ஒரு சின்ன ஸ்மைலை கேரி பண்ணிட்டு ரொம்ப ஜென்யூனா ஜென்டிலான பர்சன் மாதிரி இருந்திருக்கிறாரு. போர்ட்லாண்ட்ல இருந்து ஷீட்டல் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் தான் ஆகும். ஸோ டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுன்றதுனால அங்கே பெருசாக செக்கிங்கோ இல்லை செக்யூரிட்டி மெஷர்ஸோ எதுவும் இருக்காது. அதுவும் 70s ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற யாராவது துப்பாக்கியோ இல்லை பாம்போ இல்லை கத்தியோ எடுத்துகிட்டு போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, ஓகே, நம்ம கதைக்கே வருவோம். நான் சொல்லியிருந்தேன்ல ஜென்டிலாக இருந்த ஒரு டான் கூப்பர்னு சொல்லிட்டு, அவரும் ஃப்ளைட்டில் ஏறுறாரு. ஏறி அவரோட சீட்டில் உட்கார்றாரு. இந்த ஃப்ளைட்டில் மொத்தம் 36 பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டான் கூப்பருடைய சீட்டு வந்து ஃப்ளைட்லேயே கடைசியாக இருந்திருக்குது. ஃப்ளைட் வந்து சரியாக 2:50க்கு டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலே டான் கூப்பர் எனக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. அப்போது அங்கே இருக்கிற ஏர் ஹோஸ்டஸ், அதாவது விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு ஒரு லெட்டரை கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக ஃப்ளைட்டெல்லாம் அங்கே வர பேசஞ்சர்ஸ் வந்து ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்கறது அப்படின்றது சாதாரணமான விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி அந்த நபர் வந்து அந்த விமான பணிப்பெண் கிட்ட வந்து ஃப்ளோட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு அந்த லெட்டரை பெருசாக எடுத்துக்காம அந்த விமான பணிப்பெண்ணும் போய் அந்த லெட்டரை வச்சிடுறாங்க. ஆனால் அந்த டான் கூப்பர் என்ன பண்ணுறாருன்னா, திரும்பவும் அதே விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஓகே, என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமான பணிப்பெண் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்துச்சுன்னா, என்கிட்ட பாம் இருக்குது, நீங்கள் அமைதியாக சத்தம் போடாமல் என் பக்கத்து சீட்டில் வந்து உட்காரு அப்படின்னு எழுதியிருந்திருக்கு.
அதை படித்ததும் அந்த விமான பணிப்பெண் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு டான் கூப்பர் பக்கத்து சீட்டில் போய் உட்கார்றாங்க. உட்காந்துட்டு நீ சொல்றது உண்மைதானா இல்லை கிண்டல் பண்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த டான் கூப்பர் எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருந்திருக்கிறாரு. அந்த பணிப்பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்டான அதே ஃப்ளைட்டில் இன்னொரு ஏர் ஹோஸ்டஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி இவர்கிட்ட பாம் இருக்குன்னு சொல்றாரு, என்னன்னு விசாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமான பணிப்பெண் கேட்குறாங்க. உடனே அந்த டான் கூப்பர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர்கிட்ட ஒரு சூட்கேஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை ஓப்பன் பண்ணி ரெண்டு பேர்கிட்டையும் காட்டியிருக்கிறாரு. அந்த சூட்கேஸில் அவர் சொன்ன மாதிரியே பாம் மாதிரி ஏதோ இருந்திருக்கு. அதை பார்த்ததும் ரெண்டு பேரும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஆனால் எந்த சத்தமும் போடாமல் மற்றவங்களுக்கு பேசஞ்சர்ஸ்க்கு டிஸ்டர்ப் இல்லாமல் டைரக்டாக போயிட்டு மெயின் பைலட் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதும் மெயின் பைலட்ஸும் பயப்படுறாங்க. பேனிக்கான உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எஃபிஐக்கும் ஏர்கிராஃப்ட்டுக்கும் தகவல் சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டான் கூப்பருடைய நீடு என்ன, தேவை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விமான பணிப்பெண்கள் டான் கூப்பர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த டான் கூப்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, $200,000, அதாவது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வேணும், 4 பாராசூட்ஸ் வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த டிமாண்டை எஃபிஐக்கும் ஏர்கிராஃப்ட்டுக்கும் அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃப்ளைட்டில் 36 பேசஞ்சர்ஸ் இருக்கிறாங்க, ப்ளஸ் க்ரூஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்கல்ல, இவங்களோட எல்லா சேஃப்டிக்காகவும் இவன் கேட்ட எல்லா நீடியுமே உடனே பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு அஷ்யூரிட்டி கொடுக்குறாங்க. ஃப்ளைட்டில் இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸுமே பயத்தை வெளிக்காட்டிக்காம, ஏன்னா பயத்தை வெளிக்காட்டினா மற்ற பேசஞ்சர்ஸ்க்கெலாம் தெரிஞ்சிருமே அப்படின்றதுக்காக அவ்வளோ பேனிக்காக அவ்வளோ டென்ஷனில் இருக்கப்போ இங்கே எதுவுமே நடக்காத மாதிரி இந்த டான் கூப்பர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, கூலாக உட்காந்து கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் சிகரெட் பாக்கெட்டை உட்காந்து அடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு வழியாக ஃப்ளைட்டு 5:30 மணிக்கு ஷீட்டல் ஏர்போர்ட்டுக்கு வந்துருச்சு. அப்போ வரைக்கும் அந்த ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ண பேசஞ்சர்ஸ் யாருக்குமே ஃப்ளைட் ஹைஜாக் செய்யப்பட்டது தெரியாது, அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாரும் சாதாரணமாக இறங்கி கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் 2 மேஜர் பைலட்டும் 2 விமான பணிப்பெண்கள் மட்டும் ஃப்ளைட்லேயே இருந்தாங்க. அப்போது டான் கூப்பர் எதிர்பார்த்த அவர் டிமாண்ட் பண்ண எல்லாமே அவரோட கைக்கு வந்து சேர்ந்துச்சு. So all set to go அப்படின்னு நினைக்கிறப்போ டான் கூப்பர் அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும் இல்லையா? ஸோ அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த 2 விமான பெண்களையும் அந்த 2 பைலட்டையும் யூஸ் பண்ண நினைச்சிருக்கிறாரு. ஸோ ஃப்ளைட்டை திரும்பவும் ஃபியூயல் நிரப்ப சொல்லியிருக்கிறாரு. நிரப்பிட்டு ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ண சொல்லியிருக்கிறாரு. ஃப்ளைட்டை மறுபடியும் டேக் ஆஃப் பண்ண சொன்னதும் அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ்லாம் பயப்படுறாங்க. அதான் நீங்கள் கேட்ட எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு பேனிக் ஆகுறாங்க. அதுக்கு அந்த டான் கூப்பர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் இப்போ ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணலைன்னா நான் இந்த பாம்பை பிளாஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு மறுபடியும் மிரட்டுறாரு. ஸோ இந்த டான் கூப்பரோட மிரட்டலுக்கு பயந்துட்டு மறுபடியும் ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுறாங்க. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலே டான் கூப்பர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃப்ளைட்டை மெக்சிகோவுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அந்த மெயின் பைலட் வந்து முடியவே முடியாது, மெக்சிகோவுக்கு போகிற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து ஃபியூயல் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வேணும்னா நான் ரினோ இல்லைனா ஃபீனிக்ஸ் இந்த 2 இடத்துக்கு வேணா போகலாம் அப்படின்னு அந்த மெயின் பைலட் வந்து ஒரு சஜஷன் கொடுக்குறாரு.
அதுக்கு அந்த டான் கூப்பர் வந்து ரினோ பிளேஸ்க்கு போகலாம், அந்த இடம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. டான் கூப்பர் அவரோட இடுப்புல ஒரு கயிறை வச்சு அந்த பணத்தை எல்லாம் ஒரு மூட்டையா கட்டிக்கிறாரு. இதை வந்து அந்த விமான பணிப்பெண் பார்க்குறாங்க. உடனே டான் கூப்பர் என்ன சொல்றாருன்னா, 2 விமான பணிப்பெண்களையும் அந்த மெயின் பைலட் இருக்கக்கூடிய ரூம்க்கு போக சொல்லுறாரு. போயிட்டு ரூமை லாக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ உள்ள இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல, ரொம்ப பயத்துல இருக்கிறாங்க. டான் கூப்பர் என்ன பண்றாங்கன்னு எந்த க்ளூவுமே அவங்களுக்கு இல்லை. கொஞ்ச நேரத்திலே ஃப்ளைட்ல இருக்கிற படிக்கட்டை யாரோ ஓப்பன் பண்ற மாதிரி ஒரு இண்டிகேஷன் வந்திருக்கு. அப்போ அந்த ஸ்டாஃப்ஸ் 4 பேருக்கும் இன்னும் பயம் அதிகமாகுது. டான் கூப்பர் தப்பிச்சிருவாரா இல்ல பாம்பை பிளாஸ்ட் பண்ணிடுவாரா அப்படின்னு ரொம்ப பயத்துல இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே ஃப்ளைட்டு ரினோ ஏர்போர்ட்ல வந்து லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆன உடனே அந்த மெயின் பைலட் இருந்த ரூம்ல இருந்து எல்லா ஸ்டாஃப்ஸும் வெளியில வந்துட்டு டான் கூப்பர் இருந்த இடத்த போய் பார்க்குறாங்க. அங்க டான் கூப்பர் இல்லை, அவர் வாங்கின பணமும் அங்க இல்லை, அவருக்கு இருந்ததுக்கான எந்த அடையாளமே அங்க இல்லை. ஏன்னா பறக்கிற ஃப்ளைட்ல இருந்து ஒருத்தர்னால எப்படி தப்பிச்சு போக முடியும் அப்படின்றது அங்க இருந்த எல்லாருக்குமே ஒரு பிரமிப்பா இருந்துச்சு. ஸோ டான் கூப்பர் இந்திய ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு மேல பணத்தை எடுத்துட்டு தப்பிச்சு போனதை போலீஸ் உறுதி பண்றாங்க. பொதுவா குற்ற செயல்களில் ஈடுபடுற குற்றவாளிகள் எல்லாமே ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி டான் கூப்பர் என்ன தடயத்தை விட்டுட்டு போயிருக்கிறாருன்னு பாக்குறதுக்காக FBIயும் போலீஸும் ஃப்ளைட்டை தரவை செக் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எந்த தடயமுமே கிடைக்கல. குறிப்பா டான் கூப்பர் ஸ்மோக் பண்ணிட்டு கீழே போட்ட அந்த ஸ்மோக் பட்டை கூட விடாம எடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனா போலீஸ் நினைச்ச மாதிரியே ஒரு கட்டத்துல அவங்களுக்கு ஒரு தடயம் கிடைக்குது. அது என்னன்னா, டான் கூப்பர் போட்டிருந்த டையும் டையோட பின்னும் அவர் உட்கார்ந்திருந்த சீட் பக்கத்திலே இருந்திருக்கு. ஸோ அதை எடுத்துட்டு அந்த டையுடைய ஃபைபரை ரீசர்ச்சுக்கு அனுப்பி அந்த டை எங்க மேனுஃபேக்சர் ஆயிருக்குது, எந்த ஏரியான்னு விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேஸோட முதல் வேலையா டான் கூப்பரை யாரெல்லாம் நேர்ல பார்த்தாங்களோ அவங்கள யூஸ் பண்ணி அவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் அடிப்படையில டான் கூப்பரை ஸ்கெட்ச் பண்றாங்க. ஸோ ஃபைனலா டான் கூப்பர் இப்படிதான் இருப்பாருன்னு முடிவு பண்றாங்க. அடுத்ததா ஃப்ளைட் வந்த வழித்தடத்தை பார்க்குறாங்க. அதாவது ஷீட்டல் ஏர்போர்ட்ல இருந்து ரினோ ஏர்போர்ட் வரைக்கும் ஃப்ளைட் எந்த வழியில வந்திருக்குன்னு பார்க்குறாங்க. ஒருத்தர் ஃப்ளைட்ல இருந்து கீழே குதிக்கணும்னா கண்டிப்பா ஃப்ளைட்டோட ஸ்பீடு கொஞ்சமாவது கம்மியா இருந்திருக்கணும். ஸோ ஃப்ளைட்டு எந்த இடத்துல இருந்து அதோட ஸ்பீடு கம்மியா இருக்கு அப்படின்னு மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல போலீஸ் தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட இடம் அடர்ந்த பகுதியாகவும் காட்டு பகுதியாகவும் இருந்ததுனால military force, FBI team, aircraft டீம்னு மொத்த டீமுமே அந்த இடத்த தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வாரம் ஆகியும் கூட டிபி கூப்பரை பற்றியும் சரி, அவர் கொள்ளையடிச்ச பணத்தை பற்றியும் சரி எந்த தகவலும் தடயமும் கிடைக்கல.
அப்பதான் டான் கூப்பரை பத்தி செய்தி வெளியிட்ட ஒரு ஃபேமஸான செய்தித்தாள் ஊடகம் டான் கூப்பர்னு போடுறதுக்கு பதிலாக தவறுதலா டிபி கூப்பர்னு போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்த பொதுமக்களுக்கு ஏதோ கேட்சியாகவும் அதே மாதிரி திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு வில்லனோட கதாபாத்திர பேர் மாதிரி இருந்ததுனால அதுக்கப்புறம் எல்லாருமே இந்த டான் கூப்பரை டிபி கூப்பர்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த டான் கூப்பர் அதிகமாக ட்ரெண்ட் ஆகி பொதுமக்கள் மத்தியில அதிக அளவுல பேசுபொருள் ஆனதுனால டான் கூப்பரை கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கும் நெருக்கடிக்கும் போலீஸ் தள்ளப்படுறாங்க. போலீஸும் நூத்துக்கணக்கான பாராசூட் அனுப்பி இந்த டான் கூப்பர் எங்க கீழே குதிச்சிருப்பாருன்னு பாக்குறதுக்காக நிறைய ஆட்களை காட்டுக்குள்ள அனுப்பி தேடுற முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆனா இந்த டான் கூப்பரை பத்தின ஒரு சின்ன க்ளூ கூட போலீஸ்க்கு கிடைக்கல. இப்படி இந்த ஹைஜாக் சம்பவத்துக்கே ஒரு முடிவு இல்லாம போலீஸ் ராத்திரியும் பகலும் குற்றவாளியை தேடிட்டு இருக்கிறப்போ 1971 ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு மறுபடியும் இதே மாதிரியான ஒரு ஹைஜாக் சம்பவம் நடக்குது. இந்த கொள்ளையனும் அங்க இருக்கக்கூடிய விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு என்கிட்ட பாம் இருக்கு, நான் கேட்கிற பணம் வேணும்னு மிரட்டி இருக்கிறாரு. மிரட்டி $500,000 வாங்கிட்டு பறக்கிற பிளைட்ல இருந்து கீழே குதிச்சு தப்பிச்சு போயிடுறாரு. ஏற்கனவே நடந்த ஹைஜாக் இன்சிடென்ட்டுக்கே முடிவு தெரியாதப்போ இப்போ திரும்பவும் இன்னொரு ஹைஜாக் இன்சிடென்ட் போலீஸ்க்கு ரொம்ப தலைவலியும் நெருக்கடியும் அதிகமாயிருக்குது. இந்த சம்பவத்தை டான் கூப்பர் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா இதுவும் அதே பாணியில மிரட்டி கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அதனால டான் கூப்பர் தான் கண்டிப்பா இந்த சம்பவத்தையும் செஞ்சிருக்கணும்னு போலீஸ் ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. இதுக்கடையில FBIயோட விசாரணையில ரிச்சர்ட் அப்படின்னு ஒருத்தர் மேல போலீஸ்க்கு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில ரிச்சர்ட் வீட்டுக்கு போய் போலீஸ் பார்த்திருக்கிறாங்க. அங்க போலீஸோட சந்தேகம் உறுதியாகிற மாதிரி $500,000 அவரோட வீட்டுல இருந்திருக்கு. உடனடியா ரிச்சர்ட்டை போலீஸ் கைது பண்றாங்க. இவர் யாருன்னு விசாரிக்கிறப்போ இவர் எக்ஸ் வியட்நாம் பைலட்னு தெரிய வருது. அப்ப ரிச்சர்ட் தான் டான் கூப்பரா, அவர் தான் முன்னாடி நடந்த ஹைஜாக்க பண்ணாரா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆனா அதுக்கான எந்த அடையாளமும் எந்த தடயமும் போலீஸ்க்கு கிடைக்கல. அதனால ரெண்டாவது நடந்த ஹைஜாக் இன்சிடென்ட்டுக்கு மட்டும் ரிச்சர்டுக்கு 45 வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப முன்னாடி நடந்த ஹைஜாக் இன்சிடென்ட்டை ரிச்சர்ட் பண்ணல, ரிச்சர்ட் டான் கூப்பர் இல்ல. அப்ப டான் கூப்பர் யாரு? இந்த ஹைஜாக் சம்பவம் நடந்த 4-5 வருஷம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருந்த இந்த வழக்கும் விசாரணையும் நாளாக ஆக தொய்வடைஞ்சிருச்சு. அந்த சமயத்துல 1980ல, அதாவது இந்த ஹைஜாக் சம்பவம் நடந்து சரியா 10 வருஷத்துக்கு அப்புறம் கொலம்பியா நதிக்கரையில பிரையன் ஒரு சின்ன பையனும் அந்த பையனோட அப்பாவும் குளிர் காயறதுக்காக விறகு கட்டைகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த பிரையன்ற சின்ன பையன் மண்ணுக்கடியில கட்டுக்கட்டா பணத்திருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறான். அவங்க அப்பா உடனடியா இது சம்பந்தமா FBIக்கும் போலீஸ்க்கும் தகவல் சொல்லியிருக்கிறாரு. ஸ்பாட்டுக்கு போன FBI அங்க இருந்த பணக்கட்டுகளை எடுத்து ஆய்வு பண்ண கொடுக்குறாங்க.
ஆய்வோட முடிவுல போலீஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. எஸ், 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளைட்டையே ஹைஜாக் பண்ண டான் கூப்பர் கிட்ட போலீஸ் கொடுத்த பணம் தான் இதுன்னு தெரிய வருது. அப்போ டான் கூப்பர் இங்க தான் இருக்கிறாரான்னு பாக்குறப்போ டான் கூப்பர் ஃப்ளைட்ல இருந்து கீழே விழுந்தார்ல, அந்த இடமும் இப்போ பணம் எடுக்கப்பட்ட இடமும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத இடமா இருந்திருக்குது. கிட்டத்தட்ட 40 மைல் டிஸ்டன்ஸ்ன்னு காட்டியிருக்குது. அப்போ அந்த பணம் எப்படி இங்க வந்துச்சு? டான் கூப்பர் போலீஸை திசை திருப்புறதுக்காக இந்த பணத்தை கொண்டு வந்து இங்க வச்சாரா? இப்படி பல கோணங்கள்ல போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஒரு ஜியாலஜிஸ்டை வர வச்சு இந்த பணம் எந்த வருஷம் புதைக்கப்பட்டதுன்னு ஆய்வு செய்ய சொல்றாங்க. அந்த ஆய்வோட முடிவுல 1974வது வருஷத்துல தான் இந்த பணம் புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1974னா இந்த ஹைஜாக் செய்யப்பட்ட ஒரு 4-5 வருஷம் கழிச்சு அப்படின்றத உறுதி செய்யறாங்க. அடுத்ததா FBI என்ன பண்றாங்கன்னா, இந்த பணக்கட்டுகள்லாம் எடுத்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற எல்லா இடத்தையும் தோண்டி பாக்குறாங்க. வேற ஏதாவது பணக்கட்டுகள் இருக்குதா, இல்ல வேற ஏதாவது தடயங்கள் இருக்கா அப்படின்னு தேடி பாக்குறாங்க. ஆனா ஒரு வாரமா தேடியும் எந்த சம்பந்தமும் எந்த ஆதாரமும் போலீஸ்க்கு கிடைக்கல. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் டான் கூப்பரை பத்தின செய்தி வெளிவந்ததுனால செய்தித்தாள் ஊடகங்களுக்கெல்லாம் நிறைய கடிதங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கடிதங்கள்ல நான் தான் டான் கூப்பர், டான் கூப்பர் எனக்கு தெரியும் அப்படின்லாம் எழுதியிருந்துச்சு. ஸோ அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் 2 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க கிட்ட விசாரணை நடத்துறாங்க. இந்த 2 பேரை பத்தின செய்திகள் தொடர்ந்து செய்தித்தாள்கள்ல வருது. இவங்களை வச்சு நிறைய செய்தி ஊடகங்கள் நிறைய காசு சம்பாதிக்கிறாங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல இவங்க 2 பேருக்கும் ஹைஜாக் இன்சிடென்ட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு விசாரணையில தெரிய வருது. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்க 2 பேரையும் விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனாலும் இந்த வழக்கு சம்பந்தமா 1000 பேரை போலீஸ் கைது பண்றாங்க. அதுல 24 பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது. அவங்க கிட்ட தொடர்ந்து விசாரணையும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சமயத்துல 2011வது வருஷம் மரியான்ற ஒரு பொண்ணு தன்னோட மாமா தான் டான் கூப்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தடவை தன்னோட மாமா யாருக்கிட்டயோ போன்ல நான் இந்த மாதிரி ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி பணத்தை கொள்ளையடிச்சிட்டேன் அப்படின்னு போன்ல சொன்னதா அந்த மரியா சொல்லியிருக்கிறாங்க. உடனடியா FBI மரியாவோட மாமா கிட்ட விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணையில எந்த ஆதாரமுமே கிடைக்கல. இதுக்கடையில வெய்பர்ன்ற ஒருத்தர் அவரோட மனைவி கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி பணத்தை கொள்ளையடிச்ச டான் கூப்பர் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தகவலை சொன்ன அடுத்த நாளே வெய்பர் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த விஷயத்த வெய்பரோட மனைவி FBI கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. FBI என்ன பண்ணாங்கன்னா, வெய்பருடைய போட்டோவையும் டான் கூப்பருடைய போட்டோவையும் மேட்ச் பண்ணி பார்க்கறாங்க. மேட்ச் ஆகலை. அதனால இந்த வழக்கை அப்படியே நிராகரிச்சிடுறாங்க. இந்த வழக்கு 50 வருஷத்தை கடந்துருச்சு. ஆனா அமெரிக்க காவல்துறையினால இதுவரைக்கும் யாரையுமே இவர் தான் குற்றவாளின்னு நிரூபிக்க முடியல. ஆனாலும் பொதுமக்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருந்தா உடனடியா எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு அமெரிக்க காவல்துறை அறிவிச்சிருக்குது. டான் கூப்பரோட நினைவா ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு புலனாய்வு தலைமையகத்துல ஒரு விழா நடத்துறாங்க. அந்த விழால டான் கூப்பரை பத்தியும் டான் கூப்பரோட வழக்குல இருக்க சுவாரஸ்யத்தை பத்தியும் பேசி இந்த வழக்கை நினைவுபடுத்துற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விழால பெரிய பெரிய வணிகர்கள், பாராசூட் வச்சிருக்கிறவங்க எல்லாம் கலந்துக்கிறாங்க. டான் கூப்பர் யாரு, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், பறக்கிற ஃபிளைட்ல இருந்து எப்படி கீழே குதிச்சாரு, இப்போ எங்க இருக்கிறாரு, அவர் உயிரோட தான் இருக்கிறாரா, இப்படி இந்த எந்த கேள்விகளுக்கும் பதில் தெரியாம தான் 50 வருஷமாவும் இருக்குது. ஸோ அமெரிக்காவில் நடந்த ஹைஜாக் சம்பவத்துல இப்போ வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்காத ஒரே வழக்கு டிபி கூப்பர். மீண்டும் மற்றும் ஒரு குற்றம் தேடி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.